பொள்ளாச்சி டாப்ஸ்லிப் பகுதியைச் சேர்ந்த பழங்குடியினர் இளைஞர் பிரசாந்த் அரசின் அனுமதியுடன் கடந்த ஆண்டு மார்ச் மாதம் முதல் உணவகத்தை நடத்தி வருகிறார். இங்கு அவருடன் பணிபுரியும் பழங்குடியினர் குடும்பங்களுக்கும் அந்த உணவகமே முக்கிய வாழ்வாதாரமாக உள்ளது. இந்த நிலையில் உணவகத்தை புதுப்பிக்க வேண்டும் என்ற காரணத்தால் வனத்துறையினர் திடீரென காலி செய்யும்படி கேட்டுள்ளதாக அவர் கூறினார். டாப்ஸ்லிப் சுற்றுலா பகுதி என்பதால் டிசம்பர் மற்றும் ஜனவரி மாதங்களில் அதிகமான சுற்றுலா பீக் சீசன் இருக்கும் நிலையில் அப்போது வருவாய் அதிகரிக்கும் என்பதால் புதுப்பிப்பு பணிகளை பிப்ரவரி மாதத்துக்கு மாற்ற வேண்டும் என கோரிக்கை வைத்தார். இதற்காக kovai மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் பழங்குடியினர் அலுவலகத்திலும் 2 மாத கால நீட்டிப்பு வழங்குமாறு மனு அளித்துள்ளார். திடீர் அறிவிப்பின்றி உணவகம் மூட வேண்டும் என வனத்துறை கூறுவதாகவும் மாற்று இடமாக வழங்கப்படும் சமையல் பகுதி சுகாதாரமற்றதும் அடிப்படை வசதிகள் இல்லாததும் என பிரசாந்த் தெரிவித்தார். மேலும் சுற்றுலா பயணிகளுக்கும் மலைவாழ் மக்களுக்கும் உதவியாக தனியாக ஜீப் வாகனம் வாங்கியிருப்பதாகவும் இதை இயக்குவதற்கு உரிய அனுமதி வழங்காமல் வனத்துறை தாமதப்படுத்துவதாகவும் குற்றம் சாட்டினார். தற்போது வனத்துறையின் 2 வாகனங்களை இயங்குவதால் தனது வாகனமும் இணைந்தால் பொதுமக்களுக்கு நன்மை அதிகரிக்கும் எனவும் தெரிவித்தார். பழங்குடியினர் குடும்பங்களின் வாழ்வாதாரம் பாதுகாப்பதற்காக குறைந்தது 2 மாதங்கள் மட்டுமே உணவகத்தை செயல்படுத்த அனுமதி வழங்க வேண்டும் என பிரசாந்த் மாவட்ட ஆட்சியரிடம் வலியுறுத்தினார்.